திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கரண பரம்பரை பகுதி 21. கால பைரவரை குறிக்கவே பிள்ளான் அவ்வாறு பைரவனை அழைத்தார் என்பதை புரிந்து கொண்டாள் வனத்தாயி. முக்காலத்தையும் அறிந்தவருக்கு பைரவனின் பெயரை அறிவதா கஷ்டம்? பைரவன் அருவி நீரை கொண்டு வந்து தர அதை வாங்கி மடக்கமென்று குடித்தவர் கையில் இருந்த இலையை மடித்து திலக்கிடம் நீட்டினார். இதை போய் உன் பட்டணத்திலே போடு, சப்தமாதா மலையிலே குப்பையை போடக்கூடாது என்று குறும்புடன் சிரித்தார். இப்போ வா கிழவி நம்ம கதைக்கு. உன் புருஷன் கழுத்தில் கொட்டை மாட்டி கரணி ரகசியத்தை களவாடியும் மேலே கொலை மேலே கொலையாக செஞ்சுக்கிட்டே போகிறான். அதுதானே சங்கதி. நீ ஏன் கவலைப்படுற? அவன் ஆட்டத்துக்கு முடிவு குறிச்சாச்சு. உன்னை இவ்வளோ தூரம் வர சொன்னதே அதுக்குத்தான். இதோ இந்த தம்பியாட்டம் இருக்கானே திலக்கு, இவன் துளசியோட மகன். துளசி செஞ்ச தப்புக்கு அவன் பரிகாரம் தேட போகிறான். உன் புருஷன் செஞ்ச தப்புக்கு நீ பரிகாரம் தேட போகிற. ரெண்டு பேரும் சேர்ந்து கரணியை மீட்டு அதை பத்திரமா பாதுகாக்க போகிறீங்க. இந்த திலக் தம்பி தான் இனிமே சப்தமாதா மலையை பார்த்துக்க போகிறான். எச்சை துப்புறாப்புல கலியுகத்தில் பேர் வச்சுக்கிறாங்க திலக், வருண், அச்சின்னு. எவனுக்காவது அதுக்கு அர்த்தம் தெரியுதா? ஒக்காளந்தான் வர்றது. இனிமே உன் பெயர் திலக் கிடையாது. நீயும் வனத்தாயியும் சேர்ந்து கரணியை மீட்க போகிறதால இனிமே உன்னுடைய பெயர் வனத்திலகர் சாமி. அப்படித்தான் இனிமே எல்லோரும் உன்னை கூப்பிட போகிறாங்க. இந்த சப்தமாதா மலையோட அபூர்வ கரணி ரத்தனங்களை நீதான் பாதுக்க போகிற என்றவர் குனிந்து மரங்களின் ஊடே தெரிந்த சூரியனை பார்த்தார். ஏதாவது கேட்கணுமா என்பது போல் அவர்களை பார்த்தார். நாமகிரி வனத்தாயியின் தோளை தட்டினாள். வனத்தாயி, சித்தர் கிளம்ப போறார் போல இருக்கு, சீக்கிரம் கரணியை எப்படி மீட்கிறதுன்னு கேளு. நாமகிரி அவசரப்படுத்த வனத்தாயி உடனே கேட்டாள். சாமி, அந்த பாவிக்கிட்டேருந்து கரணி ரகசியத்தை எப்படி காப்பாத்துறது? வனத்தாயியின் குரலில் வெளிப்பட்ட கவலையை புரிந்து கொண்டார் பிள்ளான். நீ கவலைப்படாத, பேடை சக்தி பீடையை முறிக்கும். மிதுன லக்னம் முடிய போகுது, நான் போகணும். வனத்தாயி கிழவி, சித்தர் உச்சிக்கு போ. அங்கே இருந்து கீழே குதிச்சா வராகி சுனை இருக்கும். சுனை நடுவிலே திட்டு இருக்கு. அங்கே பேடை சக்தி சனியன் நிறத்திலே இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு போய் கர்ண மந்திரம் போது தன்னால் அது வழியாக அந்த பாவி போடுவான் சொல்லிய பிள்ளான் நால்வரையும் ஒருமுறை புன்னகையுடன் நோக்கினார். அப்படியே மேடையில் படுத்தவர் போர்வையை எடுத்து போர்த்தி கொள்வது போல கைகளால் தன் மீது போர்த்தி கொள்ள பிளவுபட்ட மேடை முன்போலவே மூடிக்கொண்டு விட்டது. மேடை பிளந்து ஒரு சித்தர் அதிலிருந்து தோன்றினார். எங்களுடன் பேசிவிட்டு பிறகு மேடையுள் மறைந்து கொண்டு போய்விட்டார் என்று சொன்னால் பகுத்தறிவுவாதிகள் கரம் கொட்டி சிரிப்பார்கள். அவர்கள் உலகத்தில் அவர்கள் இருக்கட்டும், அதை பற்றி பிரபஞ்சத்திற்கு என்ன கவலை என்பது போல் சித்தர் மறைந்து விட்டிருந்தார்.
சப்தமாதா அருவி நீர் காயகல்ப சக்தியை கொண்டது. சித்ரா பௌர்ணமி என்று சித்தர்கள் தோன்றி அருவி நீரை குடிப்பார்கள் என்று ஒரு முறை நல்ல மறிவரிடம் சொல்லி இருக்கின்றார். அதை கண்கூடாக பார்த்த நாமகிரி வனத்தாயியிடம் சொல்ல அவள் உடனடியாக புரிந்து கொண்டாள். பிராணசக்தியை அடக்கும் சித்தர்கள் உடல் நலிவடையாமல் இருக்க காயகல்பத்தை உண்பார்களே. அம்மா, சித்தர் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? எனக்கு அவர் சொன்னது விளங்கலை. திலக் இப்போது வனத்திலகர் சுவாமியானவன் சொன்னான். எனக்கு சித்தர் உச்சி தெரியும். அங்கே இருந்து துளசி ஐயா கயிறு கட்டி பள்ளத்தாக்கில் இறங்குவார். கரணி பறிக்கிற அன்னைக்கு முகத்தை துணியாலே கட்டிக்கிட்டு போய் அபூர்வ கரணியை பறிச்சுக்கிட்டு வருவார். அப்பா சொல்லி இருக்காரு, பைரவன் சொன்னான். ஆமாம் திலகர் சாமி, என் புருஷனும் ஒரு தடவை போயிருக்காரு. பள்ளத்தாக்கில் வராகி சுனைன்னு ஒரு இடம் இருக்கிறதா அடிக்கடி சொல்லுவார், வனத்தாயி சொன்னாள். அது சரி வனத்தாயி, சுனை நடுவில் இருக்கிற திட்டில் சனிய நேரத்தில் பேடை சக்தி இருக்கும்னு சொல்லியிருக்காரே, அப்படின்னா? நாமகிரி கேட்டாள். சனியன்னா சனி கிரகம், அதன் நிறம் கருப்பு, பேடைனா பெண். சேவலோட பேடை கோழி கருப்பு கலரில் இருக்க அபூர்வ கரணியை பறிச்சுக்கிட்டு வர சொல்கிறாரு, வனத்தாயி சொன்னாள். அதுக்கப்புறம் கரண மந்திரம்னு ஏதோ சொன்னாரே, நாமகிரி குழம்பினாள். அது உங்களுக்கு புரியாது மாமி, கரணி ரகசியம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே தெரியும் என்றவள் திலக் பக்கமாக பார்த்தாள். போலாமா தம்பி? வனத்தாயி கேட்டாள். இருடி, சாப்பிட்டுட்டு போங்கோ என்ற நாமகிரி அனைவருக்கும் இலையில் உணவு வகைகளை பரிமாறினாள். உணவை உண்டபின் திலக் ரெயின்கோட்டை அணிந்து கொண்டு கையில் கிளவுஸை மாட்டிக்கொண்டான். பைரவன் சிரித்தான். துளசி ஐயாவும் இப்படித்தான் பள்ளத்தாக்கில் இறங்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேஷம் போட்டுக்குவார். வனத்தாயி அவன் தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை ஏற்கனவே அவனுக்கு சொல்லியிருந்தாள். தலையில் ஹெல்மெட்டை மாட்டிக்கொண்டான். அவன் முகமாய் வரை கழுத்து முழுவதும் மறைத்து போகும் முன்பாக இருந்த கண்ணாடி வழியாக அவன் கண்கள் வனத்தாயியை பார்த்தன. நான் ரெடி அம்மா, திலக் சொன்னான். நாமகிரி, நீயும் பைரவனும் இங்கேயே இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுறோம். கையில் கண்ணாடி சீசாவை எடுத்துக்கொண்டு திலக் வனத்தாயியின் கையை பிடித்து வழிநடத்த அவர்கள் இருவரும் கோவிலை தாண்டி உயர்ந்து நின்ற மலைப்பாதையில் நடந்தனர். அந்த பாதையின் முடிவில் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருந்தது. அங்கேதான் சித்தர்கள் பலர் சமாதி நிலையில் இருந்தனர் என்று நம்பப்பட்டு வந்தது. அங்கே மனிதர்கள் யாரும் செல்லும் வழக்கமில்லை. மெதுவாக இருவரும் உச்சியை அடைந்தனர். இதற்கு மேல் போகக்கூடாது என்பது போல் இரு பக்கமும் இரு கிளைகளை விரித்தபடி உச்சியில் ஒற்றை புளிய மரம் நின்று கொண்டிருந்தது. தம்பி, இங்கே ஒரு ஒற்றை மரம் இருக்கிறதா? வனத்தாயி கேட்டாள். ஒரு புளிய மரம் இருக்குமா? சித்தர் பாஷையில் சொல்லணும்னா பஞ்சபூத மரம். திலக் சிரித்தான். ஆமாம் தம்பி, புளிய மரத்தில் பேயும் பூதமும் இருக்குன்னு சொல்லுவாங்க. பேயினா பெரிய சக்தின்னு அர்த்தம், பூதம்னா பஞ்சபூதம்னு சித்தர் சொன்னதுக்கப்புறம் தான் புரியுது. வனத்தாயி திலக்குடன் சேர்ந்து சிரித்தாள். இப்போ நான் என்ன பண்ணணுமா? திலக் கேட்டான்.
கயித்தை இந்த மரத்தில் கட்டு, பள்ளத்தாக்குக்குள்ளே இறங்கணும். இந்த கயிறு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் நீளும். அங்கே இருந்து ஒரு 10 அடி கீழே தான் நிலம் இருக்குது. உன்னை மாதிரி சின்ன பையன் எளிதாக குதிச்சிடலாம். துளசியவும் என் புருஷனுமே குதிச்சிருக்காங்களாம். வராகி சுனை நடுவில் போய் திட்டி இருக்கிற பேடை கரணியை எடுக்கணும். தங்க நிறத்தில் இருக்கிற கரணியை எடுக்காதே, அது புருஷ கரணி. கருப்பு நிறத்தில் இருக்கின்ற கரணிதான் பேடை கரணி. அதுதான் நமக்கு தேவை. அதை இந்த கண்ணாடி சீசாவுக்குள்ளே போட்டு மூடி எடுத்துக்கிட்டு வா. ஜாகிரதை, காதுகளை நல்லா மூடிக்கிட்டு இருக்கியா? வனத்தாயி எச்சரிக்கை விடுத்தாள். மூடியிருக்கேன், திலக் பதிலளித்தான். நீ கரணியை எடுத்துக்கிட்டு கீழே ஒரு மரம் இருக்கும், அதை பிடிச்சுக்கிட்டு ஏறினா தொங்குற கயிற்றை பிடிச்சிடலாம். பத்திரம், சீசாவை கீழே போட்டு விடாமல் ஜேபியில் சொருகிக்கோ. துளசி ஐயா சீசாவை இடுப்பு துணியிலே முடிச்சு போட்டுப்பாரு, வனத்தாயி சொன்னாள். திலக் கயிற்றை பற்றி கொண்டு பள்ளத்தாக்கில் இறங்கினான். நீளமான கயிறுதான். நிதானமாக இறங்கினான். சித்தர் உச்சி மலை பாறையாக பள்ளத்தாக்கை நோக்கி சரிந்திருந்தது. இறங்கும் பொழுது அவன் கால்களை பிடிமானமாக வைத்துக் கொள்வதற்கு வசதியாக ஏராளமான வெடிப்புகள் அந்த பாறையில் காணப்பட்டன. சிறிது தூரம் இறங்கியவன் கயிற்றின் முனை முடிச்சுக்கு தான் வந்துவிட்டதை உணர்ந்தான். அந்த முடிச்சை பற்றி கொண்டு சிறிது நேரம் ஊசலாடியவன் கீழே குனிந்து பார்த்தான். 10 அடி தூரத்தில் தரை தென்பட்டது. கயிற்று முனைக்கும் தரை மட்டத்திற்கும் இடையேயான தூரத்தை கண்களால் அளந்தவன் தன் உடலை சமநிலைப்படுத்தி கொண்டு கீழே குதித்தான். கீழே நிலத்தில் கால்கள் பதியும் வண்ணம் குதித்தவன் சற்றே நிலை தடுமாறி வலப்புறமாக சரிந்தாலும் பேலன்ஸ் செய்து கீழே விழாமல் தடுத்து கொண்டான். தன்னை சுற்றி ஒரு முறை பார்த்தான். வராகி சுனை கண்களில் தென்பட்டது. சுனையை நோக்கி நடந்தான். வழியில் எத்தனை விதமான மரங்கள், செடிகள், பெயர் தெரியாத பூக்கள், இனம் தெரியாத பூச்சிகள். உலகத்திலிருந்து பிரிந்து எங்கோ வெகு தூரம் சென்றுவிட்ட உணர்வு அவனுக்குள் எழுந்தது. இவன் வாழ்க்கையில்தான் எத்தனை விசித்திரமான சம்பவங்கள். சாத்விக்குடன் அமெரிக்காவில் மீடியா படிப்பை படித்துக் கொண்டிருந்த அவன் சாமி பூதமெல்லாம் நம்ப மாட்டேன் என்று கூறிக்கொண்டிருந்தவனை பிரெயின் டியூமர் மூலம் விதி புதிய பாதையில் அல்லவா திருப்பியுள்ளது. இந்த சப்தமாதா மலைக்கு, இந்த பள்ளத்தாக்கிற்கு, இந்த வராகி சுனைக்கு, பெயர் தெரியாத புஷ்பங்களுக்கு, இங்கு வாழும் ஜீவராசிகளுக்கு இனி இவன்தான் பாதுகாவலன் என்கின்ற எண்ணம் பெரிய பிரமிப்பை அவனுக்குள் ஏற்படுத்தி இருந்தது. வராகி சுனையை பார்த்தவன் சுனை நடுவில் இருந்த திட்டினை நோக்கினான். பல்வேறு விசித்திரமான செடிகள் அங்கே காற்றில் அசைந்தபடி இவனை வரவேற்றன. சுனை நீரில் குதித்து திட்டினை நோக்கி நீந்தி சென்றான். ஹெல்மெட்டை அணிந்து கொண்டு நீந்துவது சற்று சிரமமாகத்தான் இருந்தது. திட்டில் கரை ஏறியவுடன் எங்கிருந்தோ நிறைய பூச்சிகள் அவன் முகத்தை நோக்கி வந்து ஹெல்மெட்டில் மோதின. நிறைய பூச்சிகள் அவன் முகத்தைச் சுற்றி விறுவிறுவென்று பறந்து வர சற்றே பயத்துடன் பின்வாங்கினான். திட்டின் மையத்தில் வனத்தாய் குறிப்பிட்ட அந்த கரணி மூலிகையை பார்த்தான். தங்க நிறத்தில் சில விதைகளும் கரிய நிறத்தில் சில விதைகளும் அந்த செடியில் ஊசலாடி கொண்டிருந்தன. ஒரு குறிப்பிட்ட விதையை பறிக்க முயன்ற அவன் கைகளில் இருந்து அந்த விதை நழுவ உடனே அது பறந்து சென்றது. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, விதை வடிவில் காணப்படும் பூச்சிகள் அவை என்பதை உணர்ந்தான். கண்ணாடி சீசாவை தயாராக திறந்து வைத்து கொண்ட திலக் கிளவுஸ் அணிந்த கைகளால் கருப்பு நிறத்தில் இருந்த விதைகளை பிடிக்க அவை தன் கைகளில் நெளிந்து பறந்து செல்ல முடியாததை கண்டான். முயல்வதையும் கண்டான். சட்டென்று கை நிறைய பேடை சக்தி என கூறப்பட்ட அந்த கரிய விதைகளை கண்ணாடி சீசாவில் நிரப்பி டக்கென்று அதன் மூடியை சீசாவின் வாயில் திருகினான். கண்ணாடி சீசாவில் அடைப்பட்ட அந்த கரிய நிற பூச்சிகள் சீசாவின் மூடியை முட்டி மோதம் என்ற தோல்வியுடன் அசையாமல் உறைந்து போய் நின்றன. சற்று முன்பு படபடத்த பூச்சிகளாவை தற்பொழுது பாட்டிலில் வைத்திருந்த மிளகு போன்று காட்சியளித்தன. அந்த பாட்டிலை பார்ப்பவர்கள் அதில் மிளகு வைத்திருப்பதாகவே நினைத்து கொள்ளுவார்கள். பாட்டிலை தன் ஜீன்ஸ் பாக்கெட்டில் சொருகி கொண்ட திலக் அண்ணாந்து பார்த்தான். 10 அடி உயரத்தில் அவன் கீழே வந்திருந்த அந்த கயிறு ஊசலாடி கொண்டிருந்தது. திடுதிப்பென்று அவனுக்குள் ஒரு கற்பனை. அவள் அண்ணாந்து பார்த்த பொழுது கயிறு காணப்படாமல் திடுக்கிட்டு உயரே பார்க்க அங்கே பூங்குன்றம் கயிற்றை மேலே இழுத்துவிட்டு வனத்தாயின் கழுத்தில் கத்தியை வைத்து இவனை பார்த்து வில்லத்தனமாக சிரித்தபடி மரியாதையாக சீசாவை என்னிடம் கொடு என்று மிரட்டுவது போல கற்பனை செய்து கொண்டான். நிறைய தமிழ் படம் பார்ப்பதன் விளைவுதான் இது என்று தன்னையே கடிந்து கொண்டவன் சுற்றி பார்த்தான். வனத்தாயி குறிப்பிட்ட மரம் கண்ணில் தென்பட்டது. அதன் மேல் ஏறி உச்சிக்குச் சென்றால் எளிதாக கயிற்றை பற்றி கொண்டு மேலேறி சென்று விடலாம். திலக் மரத்தின் மீது ஏறி கயிற்றின் மூலமாக சித்தர் உச்சியில் அவனுக்காக காத்திருந்த வனத்தாயின் முன்பாக வந்து நின்றான். வனத்தாயி கையில் மகரந்த வேரை வைத்திருந்தாள். வந்துட்டியா திலக்? பேடை சக்தியை கொண்டாந்துட்டியா? அவள் குரலில் ஆர்வம் கொப்பளித்தது. கொண்டு வந்து விட்டேன். கையில் என்ன வச்சிருக்கீங்கம்மா? வியப்புடன் கேட்டான் திலக். சொல்கிறேன். அபூர்வக்கரணி கையாளும் சமயத்தில் எல்லாம் நாம் இதை அவசியம் கையிலே வச்சுக்கணும், இது ரொம்ப முக்கியம் வனத்தாயி சொன்னாள். சீசாவை தன் கையில் இருந்து பையில் பத்திரப்படுத்தியவள் சப்தமாதா கோயிலை நோக்கி நடந்தாள். போன காரியம் ஆயிடுச்சா? ராமகிரி எதிரே ஓடி வந்தாள். ஆச்சு மாமி, இனிமேல இந்த பூங்குன்றத்தை ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். வனத்தாயின் குரலில் முதல் தடவையாக வன்மம் வெளிப்பட்டது. கோவிலை ஒருமுறை வலம் வந்துவிட்டு 2 கிலோமீட்டர் பாதியை மீண்டும் கடந்தனர். ஆல்டோ கார் இவர்களுக்காக காத்திருந்தது. கண்ணாடி சீசா இருக்கும் பையை டிக்கியில் பத்திரப்படுத்தினாள் வனத்தாயி. பைரவன் தான் சுமந்து கொண்டு வந்த அவர்களது மூட்டை முடிச்சையும் அதில் அடைத்தான். திலக் தன் பங்குக்கு தான் சுமந்து வந்த கயிறு, ஹெல்மெட், ரெயின் கோட் மற்றும் தன் பேக்கை டிக்கியில் வைத்தான். நாமகிரி மாமி தன் கையில் ஒரு துணி மூட்டை இருப்பதை உணர்ந்து அதை திறந்து பார்த்தாள். உள்ளே நிறைய மகரந்த வேர்கள் இருந்தன.
பைரவன் பறித்து வந்த மகரந்த வேர்களை இவள்தானே மூட்டையாக துணியில் கட்டி வைத்திருந்தாள். அலட்சியமாக அதை டிக்கியின் ஒரு மூலையில் சொருகிவிட்டு பின் சீட்டில் வனத்தாயியின் பக்கத்தில் சென்று அமர்ந்து கொண்டாள். கார் டிக்கியை மூடிய திலக் டிரைவர் சீட்டை நோக்கி நடந்தான். ஆல்டோ கார் சப்தமாதா மலையை விட்டு கிளம்பியது. என்னை திருக்குறுங்குடியிலே இறக்கிட்டு விடுங்கோ, நாமகிரி சொன்னாள். பைரவன் ஆலமரத்தருகே இறங்கி கொண்டான். ஆசிரமத்தின் அருகில் வந்தான். நாமகிரியை திருக்குறுங்குடியில் இறக்கி விட்டுவிட்டு கார் சென்னையை நோக்கி பறந்தது. நீலவிழியம்மன் கோவிலில் பூங்குன்றம் நவபாஷண கலுவத்தை எடுத்துக்கொண்டு நகர்ந்தார். நாளை சுகந்தமணிக்கு நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு தனக்குள் கூறியபடியே சென்றவர் சாம்பார் சுவடியை ஒளிச்சு வச்சிருக்கிற நம்பிராஜனுக்கு பாடம் புகட்ட சுகந்தமணியை வழி அனுப்ப வேண்டியது அவசியம் என்று அவர் நினைத்தார். சுகந்தா சிக்கினாள். பூங்குன்றமும் நீலவேணியும் சுகந்தமணியின் வீட்டை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தனர். இந்த நேரம் நம்பிராஜன் தன் நலபவன் அலுவலகத்துக்கு புறப்பட்டு சென்றிருப்பான். வீட்டில் சுகந்தா மட்டும் தனியாக இருப்பாள். அந்த குருட்டு கிழவி சப்தமாதா மலைக்கு கிளம்பி சென்று விட்டதாக பொம்மி ஏற்கனவே தகவல் கொடுத்திருந்தாள். பூங்குன்றம் யோசித்து கொண்டே சென்றார். சுகந்தமணி பிற்பகல் வேளைகளில் தூங்குவது வழக்கம்தான். அவள் அசந்து இருக்கும் நேரம் பார்த்து காரியத்தை கச்சிதமாக முடித்துவிட வேண்டும். சுகந்தமணியின் வீடு இருந்த ஜிஏ ரோட்டில் இருவரும் திரும்பினர். பங்களா அமைதியாக இருந்தது. நாய் ஏதாவது குரைத்து கொண்டு வருமோ என்று சற்று வெளியில் நின்று கொண்டு நோட்டம் விட்டனர். உள்ளே டிவி சீரியல் ஒன்றை பார்த்து கொண்டிருந்த சுகந்தமணி சீரியல் முடிய ஆயாசத்துடன் எழுந்தாள். கண்களை உறக்கம் அழுத்தியது. பிற்பகலில் குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது தூங்கினால்தான் அவளால் மாலை நேரங்களில் உற்சாகமாக வளைய வர முடியும். சிறு வயதிலிருந்தே அப்படி ஒரு பழக்கம். பள்ளி நாட்களில் படிக்கும்போது மதிய உணவு வேளையில் வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டுவிட்டு தான் போவாள். கல்லூரி நாட்களில் குட்டி தூக்கம் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு ஒற்றை தலைவலியுடன் வீடு வந்து சேர்வாள். அதன் பிறகு ஒரு குட்டி தூக்கம் போட்டவுடன் தலைவலி தீர்ந்துவிடும். விளக்கேற்றும் நேரத்தில் அம்மா சூரியகாந்தம் அவளை எழுப்பி விட்டு விடுவது வழக்கம். இந்த பழக்கத்தை அவளால் மாற்றவே முடியவில்லை. கொட்டாவி விட்டபடியே மாமியார் வனத்தாயியை நோக்கினாள். கையில் ஏதோ மூலிகை வேர்களை பிரித்து கொண்டிருந்தாள். அத்தை, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வந்துடுறேன், தலையை வலிக்குது என்றபடி தனது படுக்கை அறைக்குள் நுழைந்தாள் சுகந்தா. தான் தூங்குவதற்கு செல்வதாக சொன்னதுமே ஆழ்ந்த சிந்தனையில் இருந்த வனதாயி, வாசல் கதவை பூட்டிட்டு போமா என்று சொன்னாள். பூட்டினா இருக்கத்தே என்றபடியே கட்டிலில் சரிந்த சுகந்தா நிமிடத்தில் தூங்கி போனாள். வனத்தாயி காரணத்தோடு தான் சென்னையில் நாட்களை கழித்தாள். தனபாக்கியம், சூரியகாந்தம், ஆனந்தி, சந்திரசேகர், அனந்தகிருஷ்ணன், செந்தில் என்று 6 நபர்களை இதுவரை பறிகொடுத்து ஆகிவிட்டது. இனியும் அதுபோல் நேராதிருக்க வேண்டும் என்பதுதான் அவளது நோக்கம். Thanks for வாட்சிங். Please subscribe.